இன்றைக்கி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, வேல்ஸ் ப்ரீமியம் வறுத்த சேமியா வந்து இல்லை வந்து இன்றைக்கி கருவாடு வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து சேமியாவை போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கருவாடு ரெண்டு பாக்கெட் எடுத்துருந்தோம். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ ஹீட்லேயே உலர வைக்கிறாங்க தான், இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கழுவி நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ சேமியா வந்து ஊறிடுச்சு அஞ்சு நிமிஷம். இப்போ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்துக்கலாம். தட்டு மேல் தட்டு எடுத்துக்கோங்க. மேல் கீழ் தட்டை எடுத்துக்கோங்க. கீழ் தட்டு எடுத்து இப்படி கமுத்தி போட்டுக்குங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கும், எலக்ட்ரிக் குக்கருக்குள்ளே வைக்கிறது. இதை எடுத்துக்குங்க. இது தனியாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து தட்டில் துணியை போட்டு இதுக்கு மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சுட்டு இந்த சேமியாவை அதில் கொட்டிக்கலாம். கொட்டி ஒரு பத்து பதினு பத்து நிமிஷம் வேகட்டும் அப்படியே. ஏன்னா கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரம் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். தவா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கருவாடு இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதை போட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து கருவாடு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வறுத்துருச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு லைட்டாக போட்டுக்கலாம், ஏன்னா உப்பு அதுலேயே இருக்கும், அதனால் லைட்டாக போட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்குங்க. அதுலேயே இருந்ததுனாக்கா போட வேண்டாம். இது கொஞ்சம் சப்புன்னு இருக்குது, அதனால் நான் போட்டேன். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து சிக்கன் மசாலா பிடிக்காதுன்னா சாம்பார் பொடி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதிலே வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு வறுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சேமியா பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, வெந்திருக்கும். வெந்துருச்சு, நல்லா எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. இப்போ சேமியா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக இதில் எண்ணெய் விடுங்க, அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். வச்சு கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும், அப்புறமேட்டுக்கு எடுங்க. இப்போவே எடுத்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு தான் வரும். கொஞ்சம் ஆற வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வந்துடும். எண்ணெய் விட்டுக்குங்க, விட்டு இது வச்சுருந்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ வந்து இந்த தட்டு இருக்கிறதுனால நான் இதுலேயே வச்சேன். இல்லைன்னா நீங்கள் இதே தட்டில் வந்து இட்லி தட்டில் திருப்பி போட்டு நீங்கள் துணியை போட்டு இதுலேயே கூட வச்சு வைக்கலாம். அந்த மெத்தேட்லேயே வச்சுக்கலாம். இப்போ இது ஆறட்டும். இப்போது இது நல்லா வறுத்துருச்சான்னு நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுத்துருச்சு. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து வரமிளகா ஒரு மூணு போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு போட்டுக்கலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து நீட் நீட்டாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வதங்கிட்டுருக்கு. தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கு போட்டிருக்கோம், பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். சேமியாவுக்கு உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். அதுவும் இல்லாத கருவாட்டிலையும் இருக்குது உப்பு, இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ சேமியாவை நல்லா இப்படி உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். தனித்தனியாக இப்படி தனித்தனியாக உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த சேமியா வந்து உதுத்து வச்சுருக்கோம் நல்லா உதிரியாக, அதை போட்டு கிளறிக்கலாம். ரெண்டு கையில் பிடிச்சி தான் இது பண்ணோம். நான் கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாதி அளவு இப்போ பாதி அளவு கிளறிட்டு இந்த டைமில் இந்த கருவாடு வறுத்து வச்சோம் இல்லையா, இதை போட்டு அப்படியே கிளறிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் கருவாடு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஃபுல்லாக கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நல்லா கிளறியாச்சு. நல்லா எண்ணெய் ஊற்றுனதுனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதில் கொத்தமல்லி தழை லைட்டாக தூவி விட்டு நல்லா கிளறி எடுத்துடலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.